இனிய காலை வணக்கம். வெள்ளிக்கிழமைக்கான பண்ணிசை. திருச்சிற்றம்பலம். மடித்தாடும் அடிமை கண் அன்றியே மனனே, நீ வாழும் நாளும் தடுத்தாட்டு தருமனார் தமசக்கில் இடும்போது தடுத்தாட்கொள்வான். கடுத்தாடு கரதலத்தில் தமருகமும் எரிய கல்வும் கரிய பாம்பும் பிடித்தாடி விளையாடு புலியூர் சிற்றம்பலத்தும் சேந்தனையே. யானே பொய் என் நெஞ்சமும் பொய் ஆனால் வினேன் அழுதா உன்னை பெறலாமோ? தித்திக்கும் மானே அருளால் அடியேன் உன்னை வந்திடுமாறே. அற்புத தெய்வம் இதனிலும் மற்ற ஒன்றுண்டோ? அன்பொடு தன்னை அஞ்செழுத்தின் சொற்பதத்துள் வைத்துள்ளம் அல்லூரும் தொண்டருக்கு கொண்டிசை கனகம் பெற்பத குகையும் பெற்பத குகையும் பைம்பிளை மூளையும் கற்பகப் பொழிலும் முழுவதுமாய் கங்கை கொண்ட சோழ தெரத்தானே சோழத்தரத்தானே. மண்ணுவதில்லை வளநகர் நாம் பக்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னின் செய் மண்டபத்துள்ளே புவனியெல்லாம் விளங்க அன்னநடை மடவாள் உமை கோணடியேனுக்கு அருள் புரிந்து பின்னை பிறவி அறுக்க நெறி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறிடுமே. வானுலகம் மண்ணுலகம் வாழ மறை வாழ வானுலகம் மண்ணுலகம் மறைவாழ பான்மை தரு செய் தமிழ் பார்மிசை விளங்க ஞானமத ஐந்து கர மூன்று விழி நால்வாய் ஆனைமுகனைப் பரவி அஞ்சலி செய்விப்பாம். சந்தத பந்த தொடராலே சஞ்சலம் சுஞ்சி திரியாதே கந்தனன்றுன்னை நாளும் கண்டு கொண்டு இம்புற்றுருவேனே.
ஏ நந்தியின் கொம்பை தந்தியின் கொம்பை புணர்வோனே சங்கரன் பங்கின் சிவைபாலா செந்திலங்கண்டி கதிர்வேலா தென்பெற குன்ற பெருமானே ஆனைமுகன் ஆறுமுகன் நம்பிகை பொன்னம்பல வஞ்சானை குரு வாணிபதம் நாடு. நன்றி நன்றி.